வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ இந்த திரைப்பட பாடல் திரைப்பட பாடல் மூலியமா திரைப்பட பாடலும் T N P S C தேர்வும் திரைப்பட பாடலும். இப்போ திரைப்பட பாடல் எப்படி நமக்கு T N P S C தேர்வுக்கு உதவி செய்யுதுன்னு பாருங்கள். இப்போ இலக்கணத்தில் ஏய்பு, இணை, ஏய்பு இப்படிலாம் வருது, தொடர்ந்து வருது. இப்போ நம்ம ஒரு பகுதியை மட்டும் பார்ப்போம். ஏய்பு இதை மட்டும் பார்ப்போம். ஏய்புனா என்ன? ஏய்புனா ஒரு பாடலில் கடைசியாக வருகின்ற சீர் அல்ல எழுத்து, அது ஒன்று போல வந்தால் அது ஏய்பு. இப்போ அந்த திரைப்பட பாடத்தில் எப்படி வருது பாருங்க. ஒரு படம், ஒரு திரைப்படத்தில் ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே நடந்தது அழகாக. அந்த தலைவி பாடுவா. அப்புறம் நேற்றைய பொழுது கண்ணோடு, இன்றைய பொழுது கையோடு, நாளைய பொழுது உன்னோடு, நிழலாய் நடப்பேன் பின்னோடு. அந்த ஓடு ஓடு ஓடுன்னு வருது. நேற்றைய பொழுது கண்ணோடு, இன்றைய பொழுது கையோடு, நாளைய பொழுது உன்னோடு அப் அப்படின்னு வருது. இன்னொரு அடியை பாருங்க. ஊருக்கு துணையாய் நான் இருக்கேன், எனக்கு ஒரு துணையை எதிர்பார்த்தேன். ஊருக்கு துணையாய் நான் இருக்கேன், எனக்கு ஒரு துணையை எதிர்பார்த்தேன். உள்ளத்தின் கோயிலில் விளக்கேற்றே, மைவிழி கிண்ணத்தில் நெய் வார்ப்பேன். உள்ளத்தின் கோயிலில் விளக்கேற்றே, மைவிழி கிண்ணத்தில் நெய் வார்ப்பேன். அந்த தலைவி பாடுறான், உள்ளத்தின் கோயிலில் விளக்கேற்றுவேன். இந்த உள்ளத்தில் இருக்கின்ற கோயிலை நான் விளக்கேற்றுவேன். அது எப்படி? மைவிழி கிண்ணத்தில் நெய் வார்ப்பேன். இந்த இந்த விழியை மைவிழி, மையில் பூசப்பட்ட இந்த கண்ணால் மைவிழி கிண்ணத்தில் நெய் வார்ப்பேன். அப்புறம் இன்னொன்று அந்த அடி அடியில் பாருங்கப்போ, முன்னொரு பிறவி எடுத்து வந்தேன், உன்னிடம் மனதை கொடுத்து வந்தேன். முன்னொரு பிறவி எடுத்து வந்தேன், உன்னிடம் மனதை கொடுத்து வந்தேன். பின்னொரு பிறவி எடுத்து வந்தேன், பேசியபடியே நடக்க வந்தேன். அப்போ இந்த பிறவி நான் எடுத்தேன், உன்னிடம் மனதை கொடுத்து வந்தேன், வந்தேன் எடுத்து வந்தேன். அப்போ கடைசி அந்த வார்த்தை முன்னூறு பிறவி எடுத்து வந்தேன், உன்னிடம் மனதை கொடுத்து வந்தேன், வந்தேன் வந்தேன் வருது. இதெல்லாம் ஏய்வு. ஒரே அளவு, ஒரே சீராக, ஒரே வார்த்தையாக, ஒரே எழுத்தாக கடைசி எழுத்து வந்ததுன்னா அது சீர், அது ஏய்வு. இப்போ என்னன்னு பாருங்க, ஆண்டியின் கையில், இது ஒரு பாடலில் வரும். மகாகவி காளிதாஸ்ல அந்த காளிதாஸ் பாடுவார். ஆண்டியின் கையில் திருவோடு தினம் அவனுக்கு வேலை திருவோடு, இருப்பவன் சண்டை பொருளோடு, இந்த ஏழையின் சண்டை வயிறோடு, இருப்பவன் சண்டை பொருளோடு, இந்த ஏழையின் சண்டை வயிறோடு, கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, அது கனியாய் கனிந்தவள் தேவியம்மா, உள்ளாய் முளைத்தவள் சக்தியம்மா, அது பூவாய் மலர்ந்தவள் காளியம்மா. அப்போ ஆண்டியின் கையில் திரு ஓடு ஓடு, அவனுக்கு வேலை தெரு ஓடு ஓடு ஓடு, இருப்பவன் சண்டை பொருள் ஓடு ஓடு, இந்த ஏழையின் சண்டை வயிறோடு. அப்படி அப்படியே அப்படியே ஒன்றா வருது பாருங்க, ஓடு ஓடு ஓடு. இன்னொரு ஒரு பாடத்தில் வரும், அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, நீ என்னை போல் பெண்ணல்லவோ, அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, காய் காய் காய்னு.
மறுபடியும் சாப்பிடு சாப்பிடு சொல்கிறாம்மா. அது ஒரு மாதிரியா.
இதுவும் இயல்பு தான். இன்னொன்று பாருங்கள், இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது டிவியில் ஒரு பாட்டு போட்டாங்க, நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து வந்து மகிழ்ந்திருக்கும் ராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. அப்போ ராத்திரி ராத்திரி ராத்திரின்னு வருது. இது இப்படி வருகின்றது ஏய்வு. இதை மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. TNPSCயில் கேட்கும்போது எதில் இது ஏய்வுன்னு ஒரு நாலு வார்த்தைகளை கொடுத்து உங்களை குழப்புவாங்க. இப்போ இந்த ஏய்வுன்னா உங்களுக்கு உடனே இந்த பாட்டு ஞாபகம் வரும், டக்குன்னு நம்ம பதிலை நம்ம செலுத்தலாம். இப்போ இதிலிருந்து இந்த kalvikkathavu channel உங்களுக்கு நிறைய TNPSCயில் எப்படி திரைப்பட பாடல் உங்களுக்கு துணை புரிகிறது என்று தொடர்ந்து வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.